தங்கங்களா, படிச்சு முடிச்சுட்டு வந்து இன்னொருத்தங்கிட்ட போய் கை கட்டி வேலை பார்க்கணும்னு என்ன அவசியம் இருக்கு சொல்லுங்க? கூகுள், ஃபேஸ்புக் இந்த மாதிரி போய் எவன்கிட்டயோ போயிட்டு வேலை பார்க்கறதுக்கு நீங்களே சொந்தமாக கம்பெனி ஆரம்பிச்சா எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும்ல? என்னடா உளர்ற அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. கன்ஃபார்மாக ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிப்பாங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்குள்ள போலாமா? வாங்க.
நான் சொல்ல போகிறேன், இப்போ காலேஜில் நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து ஆப்போனண்ட்டாக ஈஸியாக கம்பெனி ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ எந்த காலேஜுன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. நம்ம சென்னையில் பாண்டிச்சேரியில் இருக்க Nextwave Institute of Advanced Technology தான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும்னா என்ஐஏடின்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபஸ்ட் இயர்லேருந்தே வந்து ஏஐ பற்றியும் மெஷின் லேர்னிங்கை பற்றியும் டேட்டா சயின்ஸ், டீப் லேர்னிங் இது எல்லாமே வந்து எக்ஸ்பர்ட் மென்டரோட டீச் பண்ணி பண்ணுறாங்க. இன்னும் ஹைலைட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப், நெட்ஃப்ளிக்ஸ், ஃபேஸ்புக் இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாமே பலவித வெப்சைட்டையும் டெவலப் பண்ணி ரியல் டைமில் எப்படியெல்லாம் ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாமே டாப் டு எண்ட் வரைக்கும் சொல்லித்தராங்க.
நீங்களே
ஸோ இதுக்கு முன்னாடி ஏன் மிஸ் பண்ணுறீங்க?
இப்போ இருக்க சுச்சுவேஷனில் ஃப்யூச்சரை ரூல் பண்ண போகிறதே வந்து டெக்னாலஜி தான் சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரிய வந்திருக்கும். ஸோ படித்து முன்னேறிட்டு ப்ராக்டிக்கலாக வந்து டிஸ்பிளே பண்ணி எல்லாமே சூப்பராக சொன்னாங்கன்னா வேணாம் நான் சொல்ல போகிறீங்க. So don't miss this opportunity for boys and girls. மறக்காமல் போயிட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. கமெண்ட்லேயும் ஸோ டிஸ்பிளேலையும் லிங்க் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறேன், பின் பண்ணுறேன். மறக்காமல் போயிட்டு அப்ளை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Keep support our channel and stay tuned with us. நாளைக்கு வேற ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோட வரேன். அது வரைக்கும் meet you soon. Bye bye.